ஆசைகள் கடல் போல் பொங்கி எழ வெட்கங்கள் அலையென அடித்துச் செல்லும் காதல்ல வரும் சின்ன சின்ன ஊடல்களால் வலிமைப்படுத்தப்படுவது காதல் மட்டுமே. ஆனா வன்முறையின் போர்க்களத்தில் காதல் என்றும் வெற்றி பெறுவதில்லை. கட்டாயப்படுத்தி பெறப்படும் காதலை என்றும் இசைக்க முடிந்ததும் இல்லை. நீ உலக அதிசயமல்ல, உலக ரகசியம் என்ற pavijayயின் சில்மிசியே என்ற கவிதை தொகுப்பில் சில ரசனை துளிகள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. முடிந்தால் வந்து பார்த்துவிட்டு போ, இறந்து கிடக்கும் என் அமைதியை. காய்ச்சல் அடிக்கிறது, ஒரு டீஸ்பூன் வெட்கம் தா. நீயும் நானும் சேர்ந்தால் அது இயல் இசை நாடகமல்ல, இதழ் இசை நாடகம். இளமை படகே, உன்னால் கவிழ்ந்த நதி நான். உன் நெற்றியில் முத்தங்களை பயிரிட்டேன், கன்னங்கள் வெட்கத்தை அறுவடை செய்கின்றன. காதல் தோல்வியிலும் காதல் என்றும் தோற்பதில்லை. நிராகரிக்கப்பட்டதற்கெல்லாம் நரகத்தை நாடாது என்றும் பொழிந்து கொண்டே இருக்கும் உண்மை காதலை மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.